அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளைய தினம் மார்ச் 16 2024 தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும். புதிய அறிவிப்புகள் எதையுமே வெளியிட முடியாது. நிறைய பேர் கமெண்ட்ல இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது, அதே போல் இனிமேல் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்களா, இதனால் வந்து இந்த போஸ்டிங் வந்து தள்ளி போகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரிசல்ட் வெளியிடுவதற்கும் எலெக்ஷன் டேட் நம்ம அறிவிக்கிறதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இது ஏற்கனவே ப்ராசஸில் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு தான். இது வந்து புதிதாக இப்போ வந்து அறிவிக்கல, ஏற்கனவே நமக்கு அறிவித்து அதற்கான தேர்வுகள்லாம் நடைபெற்று முடிந்தது. அதனால் ரிசல்ட் வெளியிடுறதுக்கும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கும் வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதே நேரம் நிறைய பேர் கேட்குறாங்க, வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா? இப்போ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் நம்மளுக்கு ஒவ்வொரு தகவலுமே கிடைத்து கொண்டிருக்கின்றது. நம்ம டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இல்லை நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க, மாற்றம் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவல் கிடைச்ச உடனே நாங்கள் வந்து டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நம்ம அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. எப்பயுமே அது வந்து வழக்கமான நடைமுறை தான். மேபி நாளைக்கு இந்த நம்ம எலெக்ஷன் டேட் வந்து 3 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அதற்கு முன்பாக கூட இந்த டிஆர்பி அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அப்படி இல்லைன்னாலும் பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்தாலும் கூட சிவி லிஸ்ட்டுக்கு முன்னாடி அது எலெக்ஷன் முடிந்த பிறகும் கூட நமக்கு வந்து இந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு அதன் பிறகு சிவி லிஸ்ட்டு வெளியிட்டு சிவி முடித்து போஸ்டிங் கொடுக்கறதுக்கும் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ரிசல்ட் வெளியிடுறதுக்கும் இந்த தேர்தல் தேதிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. நமக்கு வந்து காலி இடங்களை வந்து மிக அதிகமான அளவு நிரப்பணும். காலி இடங்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய காலி இடங்கள் அனைத்தையுமே நிரப்பணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேறும். அதே போன்று நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட்டும் கண்டிப்பாக குயிக்காக வந்து வந்துடும். நமக்கு அதிகபட்சம் அடுத்த வாரத்துக்குள்ளார நமக்கு வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. இன்றே வருவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அனைவருக்கும் நன்றி.